நான் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகின்றேன், எனக்கு பேசுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna ராமநாதன் அவர்கள் நாடாளுமன்றத்திலே சபாநாயகரிடம் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். மற்றொரு செய்தியாக, கௌசல்யா துரோகி, நான் இனி கௌசல்யாவுடன் கதைக்க மாட்டேன் அப்படி என்று சொல்லுவேன் என்று நீங்கள் நினைத்தீர்களா? கௌசல்யா எனக்கு கடவுள் மாதிரி, கௌசல்யாவால் தான் நான் இந்த நிலையில் இருக்கின்றேன், இன்று பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன் சொன்னால் அதற்கு காரணமும் கௌசல்யா தான். கௌசல்யாவுக்காக இந்த பதவியை நான் விட்டுக் கொடுக்கவும் தயாராக இருக்கின்றேன், சத்தியமாக சொல்கின்றேன் என்று தெரிவித்திருக்கின்றார். இவை தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். Archuna, கௌசல்யா இந்த இரண்டு பெயர்களும் அடிக்கடி தற்பொழுது தமிழர்கள் பேசுகின்ற ஒரு பெயராக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் தான் தற்பொழுது ஒரு சர்ச்சை எழுந்திருந்தது. அதாவது கௌசல்யாவை Archuna துரோகி என்று சொல்லிவிட்டார், துரோகி பட்டியலில் கௌசல்யாவையும் இணைத்து விட்டார். அப்படி இவர்களுக்குள் என்ன நடந்தது என்று பலவிதமான கருத்துக்கள் சமூக வலைத்தளத்தில் பரப்பப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தான் நேற்றைய தினம் அவர் தனது யூடியூப் பக்கத்திலே ஒரு காணொலி ஒன்றினை வெளியிட்டிருந்தார். நீண்ட காணொலியாக அந்த காணொலி வெளியாக இருந்தது. அதாவது 20 நிமிடத்துக்கு மேலாக சுமார் 25 நிமிடங்களுக்கு அந்த காணொலி அமைந்திருந்தது. அதிலே அவர் இந்த விடயங்கள் தொடர்பாக தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அதிலே அவர் கூறிய விடயம், கௌசல்யா என்ற பெண் யார், அந்த பெண்ணுக்கும் எனக்கும் எப்படி பழக்கம் ஏற்பட்டது என்பது தொடர்பாக கூறுகின்றார். அதன் அடிப்படையில் நான் இந்த சாவகச்சேரி பிரச்சனையை முடித்ததற்கு பிறகாக மன்னாரிலே சிந்துஜா எனப்படுகின்ற ஒரு பெண் உயிரிழந்திருந்தார். அந்த பெண்ணுக்காக நீதி கேட்டு நான் மன்னாருக்கு வர வேண்டும் என்று அந்த பெண்ணின் கணவர் கேட்டிருந்தார். அந்த கணவரும் இன்று உயிருடன் இல்லை. அந்த சந்தர்ப்பத்தில் தான் உயிரிழந்த சிந்துஜாவின் கணவர் கூறியிருந்தார், சிந்துஜாவின் மரணம் தொடர்பான வழக்கை இலவசமாக பேசுவதற்கு ஒரு பெண் தயாராக வருவதாக கூறியிருக்கின்றார். அதாவது சட்டத்தரணி தயாராக இருப்பதாக கூறியிருக்கின்றார், அவருடன் நீங்கள் பேச வேண்டும் என்று சிந்துஜாவின் கணவர் தான் அர்ச்சுனாவிடம் கூறியதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அதைத் தொடர்ந்து தான் 2 முறை கௌசல்யாவுடன் தொலைபேசியில் பேசியதாகவும், கௌசல்யா என்கின்ற பொழுது ஒரு வயது முதிர்ந்த பெண் என்று தான் நினைத்ததாகவும், அதைத் தொடர்ந்து கௌசல்யா தான் தன்னை சிந்துஜாவின் கணவரிடம் அழைத்துச் செல்வதாக, அதாவது சிந்துஜாவின் வீட்டுக்கு அழைத்துச் செல்வதாக கூறியதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அதற்கு பிறகாக நான் மன்னார் வைத்தியசாலைக்கு வருகின்றேன். அதனைத் தொடர்ந்து மன்னார் வைத்தியசாலை நிர்வாகம் என் மீது போலீசிலே முறைப்பாடு கொடுக்கின்றது. அதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்திலே நான் முன்னிலைப்படுத்தப்படுகின்றேன். அந்த சந்தர்ப்பத்தில் கௌசல்யா எனக்கு எதிராக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் கௌசல்யாவுக்கு எனது பக்கம் இருப்பதுதான் சரி என்று தோன்றுகின்றது. ஆனால் கௌசல்யாவின் சீனியர் சட்டத்தரணி கூறுகின்றார், எங்கள் பக்கம் நிற்பதென்றால் நெல்லி, இல்லை என்று சொன்னால் நீதிமன்றத்தை விட்டு வெளியே போ என்று. அதற்கு பிறகு என்னை சிறையில் அடைக்கின்றார்கள். நான் வவுனியா சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தேன். அதனைத் தொடர்ந்து மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலையாவதற்காக வவுனியா சிறையிலிருந்தே நான் வருகின்றேன். அந்த சந்தர்ப்பத்தில் கௌசல்யா சுயமாக சிந்தித்து எனது பக்கம் வந்து நின்றார். அப்படி நிற்கின்ற போது எனக்கு இதுதான் கௌசல்யாவுன்னு தெரியாது, ஏதோ ஒரு இளம்பெண் எனது பக்கம் வந்து நிற்கின்றது, நியாயத்துக்காக வந்து நிற்கின்றது என்று நான் யோசித்தேன். அதன் தொடர்ச்சியாக நீதிமன்றத்திலே கூட்டிலே என்னை வெளியில் விடுவதற்காக அடைத்திருந்த நேரம், அதாவது பிணையிலே விடுவித்திருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அந்த பெண் வந்து என்னிடம் பேசியிருந்தார். நான் தான் சிந்துஜாவின் கணவருக்காக வாதாட இருந்த சட்டத்தரணி, சிந்துஜாவின் நீங்கள் சிந்துஜா தொடர்பாக என்னிடம் இரண்டு முறை பேசியிருந்தீர்கள் என்று அந்த கௌசல்யா என்னிடம் கூறினார். அப்போது எனக்கு ஞாபகம் இல்லை என்று நான் கூறியிருந்தேன். அதன் தொடர்ச்சியாக நான் வெளியிலே வந்தேன். அதனைத் தொடர்ந்து மீண்டும் சாவச்சேரி நீதிமன்றத்தில் ஒரு வழக்கொன்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது நான் மீண்டும் யாழ்ப்பாணத்தில் சிறையிலே போடப்பட்டேன். அந்த சந்தர்ப்பத்தில் தனி ஆளாக நின்று கௌசல்யா என்னை வெளியில் எடுத்து வந்தார். இவ்வாறு எனது வாழ்க்கையில் பல நல்ல விடயங்களை செய்தவர் தான் இந்த கௌசல்யா. அதன் தொடர்ச்சியாகத்தான் நான் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டேன். அப்போது கௌசல்யாவை போட்டியிட கூறிய போது கௌசல்யா போட்டியிட மறுத்தார். நான் கட்டாயப்படுத்தித்தான் அதிலே வேட்புமனு தாக்கல் செய்ய வைத்த நான். அதனைத் தொடர்ந்து கௌசல்யா தான் இன்று இவ்வளவு வளர்ச்சிக்கும் காரணமானவர். நான் இன்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன் சொன்னால் உண்மையிலே அதுக்கு காரணம் கௌசல்யா தான். கௌசல்யா தங்கம் அல்ல, கௌசல்யா வைரம், கௌசல்யா கடவுள். கௌசல்யா இருந்தபடியால் தான் நான் இன்று வந்திருக்கின்றேன். மிக மிக ஒரு நேர்மையான பெண், அடுத்தவர்கள் காசுக்கு ஆசைப்படாத ஒரு பெண், சட்டத்தரணியாக இருந்தாலும் போதை வஸ்து விற்பவர்களுக்கு ஆதரவாக என்னால் முன்னிலை ஆக முடியாது என்ற ஒரு கூறிய பெண், சட்டத்தரணி தொழில் என்பது அனைவருக்காகவும் நீ நிற்க வேண்டும் என்று கூறிய போதும் இல்லை இல்லை அப்படியெல்லாம் என்னால் நிற்க முடியாது என்று கூறிய பெண், மிக மிக தூய்மையான நல்ல எண்ணம் கொண்ட பெண். அவரது பெற்றோர் அவரை பெற்றதற்கு பெருமைப்பட வேண்டும் என்கின்ற வகையிலே பல விடயங்களை கூறியிருந்தார். அதனைத் தொடர்ந்து நான் துரோகி என்று கௌசல்யாவை சொல்லுவேன் என்று நீங்கள் எதிர்பார்த்திருப்பீர்கள். ஆனால் அப்படி இல்லை. கௌசல்யா தங்கம். கௌசல்யாவை எந்த இடத்திலும் நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன். நான் கௌசல்யாவை மாகாண சபை கோல் பண்ணுகின்ற போது நான் பாராளுமன்றத்திற்கு அனுப்புவேன். அப்படி இல்லை என்று சொன்னால் கௌசல்யா மாகாண சபையில் போட்டியிட விரும்பினால் கௌசல்யாவை மாகாண சபையில் இறக்குவேன், கௌசல்யாவை முதலமைச்சர் ஆக்குவேன். அதுதான் எனது நோக்கம் என்று அவர் கூறியிருந்தார். அதை தாண்டி கம்பபாரதி தொடர்பாக பல விடயங்களை பேசியிருந்தார். கம்பபாரதி கம்பி பாரதி மாதிரி நடந்து கொள்கின்றார். அவர் சரியான முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். கௌசல்யாவின் சிறுநீரை எடுத்து அவர் தலையிலே தெளித்துக் கொள்ள வேண்டும். நான் வேண்டுமென்றால் எடுத்து தருகின்றேன். கம்பபாரதி ஆன்மீகத்தை வைத்து இப்படியான வேலையெல்லாம் செய்யக்கூடாது. கம்பபாரதி தங்கம் என்று சொல்வதற்கு அவருக்கு என்ன உரிமை இருக்கின்றது என்பது போல பல கருத்துக்களை கூறியிருந்தார். கம்பபாரதியை கடுமையாக Archuna தாக்கியிருந்தார். அதனை தாண்டி துரோகி என்றெல்லாம் இல்லை, கௌசல்யாவை எப்போதும் நான் துரோகியாக நினைக்க மாட்டேன். கௌசல்யாவால் தான் நான் இந்த இடத்தில் நிற்கின்றேன். கௌசல்யா கேட்டால் சத்தியமாக கௌசல்யாவை தான் நான் பாராளுமன்றத்துக்கும் விட்டுக் கொடுக்க போகின்றேன். சத்தியமாக இது நடக்கும். எனவே இது தொடர்பாக என்னை இப்படி கதைப்பவர்கள் இதை, எனவே கௌசல்யாவை நான் துரோகி என்று சொல்வேன், கௌசல்யாவும் நானும் பிரிவேன் என்றெல்லாம் நீங்கள் கனவிலும் நினைக்காதீர்கள் என்று அவர் கூறியிருந்தார். உண்மையிலே இந்த விடயம் தொடர்பாக தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. Archuna வுக்கு யாரோடும் சேர்ந்திருப்பது சரிவராது. தற்பொழுது கௌசல்யாவையும் துரோகி பட்டியலில் இணைத்து விட்டார். வார வாரம் துரோகி பட்டியல் வெளியீடு செய்கின்றார். அந்த வகையில் தற்பொழுது கௌசல்யாவும் அந்த பட்டியலில் இணைந்து விட்டார் என்று பல்வேறு விதமான கருத்துக்கள் தொடர்ந்து வெளிவந்த நிலையிலே இந்த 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 விடயங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையில் கௌசல்யா வைரம், கௌசல்யா கடவுள் என்று தற்பொழுது முடித்திருக்கின்றார். இன்றைய தினம் சிறிது நேரம் யாழ் தேர்தல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna ராமநாதன் அவர்கள் நாடாளுமன்றத்திலே பேசியிருந்தார். அதாவது தனக்கு பேச சந்தர்ப்பம் தரவில்லை என்பது தொடர்பாகவே அவர் அப்போது பேசியிருந்தார். அது தொடர்பாக தான் கடந்த 18ஆம் தேதி கடிதம் ஒன்றை கொடுத்ததாகவும், தனது சிறப்புரிமை தொடர்பாக கடிதம் கொடுத்ததாகவும், அந்த கடிதம் தொடர்பாக நீங்கள் அதாவது சபாநாயகர் எதிர்க்கட்சி தலைவருக்கு ஒரு கடிதம் அனுப்பியதாகவும் நான் அறிகின்றேன். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகின்றேன், எனக்கு பேசுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என்று அவர் சபையிலே கேட்டுக்கொண்டிருந்தார். அதற்கு பதிலளித்த சபாநாயகர் இது தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவருக்கு நாங்கள் கடிதம் அனுப்பியிருக்கின்றோம், அது தொடர்பான பதிலை விரைவில் உங்களுக்கு தெரிவிப்போம் என்று பதிலளித்திருக்கின்றார். இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் யாழ்ப்பாண மக்கள் சார்ந்து பல விடயங்களை பேசுவதற்கு Archuna அவர்கள் தயாராக இருக்கின்றார். அது தொடர்பாக முனைந்து வருகின்றார். ஆனால் அவருக்கான நேரம் கொடுக்கப்படுவதில்லை. அதனை எதிர்க்கட்சி தலைவர் என்கின்ற வகையில் சஜித் பிரேமதாச தான் ஒழுங்குபடுத்தி கொடுக்க வேண்டும். பிரதான எதிர்க்கட்சி தான் அதை ஒழுங்குபடுத்தி கொடுக்க வேண்டும். காரணம், இவரும் எதிர்க்கட்சியில் ஒருவராகத்தான் இருக்கின்றார். அதன் அடிப்படையில் தான் எதிர்க்கட்சி தலைவரின் அனுமதியை பெற்றுத்தான் அவர் கதைக்க வேண்டும். அதற்கான சந்தர்ப்பத்தை சஜித் கொடுக்க வேண்டும் என்று பலவிதமான கருத்துக்கள் தற்பொழுது நிலவி வருகின்றது. எனவே Archuna பல விடயங்கள் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் பேசுவதாக யாழிலே பல மக்களுக்கு வாக்குறுதிகளை வழங்கியிருக்கின்றார். பல பிரச்சனை தொடர்பாக மக்கள் Archuna வை நாடுகின்ற போதே நான் இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் பேசுகின்றேன் என்று அவர் கூறியிருக்கின்றார். எனவே அவர் பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு நிறைய விடயங்கள் இருக்கின்றது. இன்று அவரை விமர்சித்தாலும் பிரச்சனை என்று வருகின்ற போது அவர்தான் ஏதாவது செய்வார் என்று பலரும் அவரிடம் சென்று தங்களது குறைகளை கூறி வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அவருக்கான சந்தர்ப்பம் என்பது அங்கு கிடைக்கின்ற பட்சத்தில் பல விடயங்களை அவர் வெளிப்படுத்துவார். நீங்கள் அண்மையில் கூட பார்த்திருப்பீர்கள், யாழ்ப்பாணத்திலே குறைந்த சம்பளத்தில் அங்கு பணியாற்றிய பணியாளர்கள் தொடர்பாக அவர் பேசியிருந்தார். அதனைத் தொடர்ந்து அந்த பணியாளர்களின் பிரதிநிதிகளை சுகாதார அமைச்சருடன் சந்திக்க வைத்திருந்தார். எனவே அவ்வாறான செயற்பாடுகளை தொடர்ந்து அவரிடம்தான் தற்பொழுது யாழ் தேர்தல் மாவட்டத்தில் இருக்கின்ற பல பிரச்சனைகளை மக்கள் கொண்டு செல்கின்றார்கள். அது தவிர அபிவிருத்தி குழுக்களிலும் அவர் பேசி வருகின்றார். அபிவிருத்தி குழுக்களிலும் அரசு அதிகாரிகள் விடுகின்ற பிழைகள் தொடர்பாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது தவிர என்ன திட்டத்தை நீங்கள் எதிர்காலத்தில் வைத்திருக்கின்றீர்கள் என்பது தொடர்பாக கேள்வி எழுப்புகின்றார். எனவே தொடர்ந்து இவ்வாறான விடயங்களில் அவர் செயற்பட்டு வருகின்றார். அது தொடர்பாக மக்களும் அவரது சில விடயங்களுக்கு ஆதரவு வழங்கி வருகின்றார்கள். அப்படி இருந்தும் சில விமர்சனங்களும் அவர் முன்வைக்கப்படுகின்றது. அந்த விமர்சனங்கள் என்னவென்று சொன்னால், கொஞ்சம் நாகரிகமாக அந்த விடயங்களை அணுகின்ற போது இன்னுமே சிறப்பாக இருக்கும் என்பதுதான். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.